Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய மிக முக்கியமான எட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை தான். நாளை நாள் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. ஆனால் நாளைய சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் என்று சொல்லலாம். வாரத்தில் ஏழு நாளில் ஆறாவதாக வரக்கூடிய நாள் சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை எந்த தெய்வத்துக்குரிய நாள்னா சனி பகவானுக்கு உரிய நாள். பொதுவாக சனி தோஷம் பிடிச்சவங்க சனி தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு சனிக்கிழமை சனி பகவானை எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதுவும் ஆண்களாக இருக்கிறவங்க சனிக்கிழமை தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளித்து சனி பகவானை வழிபாடு செய்யும்போது சனி தோஷமானது நீங்கோ. இப்போ வேற சனி வகர பயிற்சி வேற வரப்போகுது. இந்த வகர பயிற்சிக்கு இந்த சனிக்கிழமை வந்து நாம் சனி வகர பயிற்சியிலிருந்து தப்பிப்பதற்கு நாம் சனி பகவானை வழிபாடு வந்து செய்யணும். அனைவருமே சனி பகவானை வழிபாடு வந்து செய்திடுங்க. அதே போல் இந்த சனிக்கிழமை பிரதம திதியானது வருது. பிரதம பௌர்ணமிக்கு முடிஞ்சு வரக்கூடிய நாள். இந்த பிரபஞ்சத்தில் பிரதம அன்னைக்கு நாம் கேட்கறது நமக்கு கிடைக்குமா? அதனால் நமக்கு என்ன வேண்டுமோ அதை இந்த பிரதம திதியில் வந்து நாளை நாள் கேட்கலாம். ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய விஷயமும் நாளை நாள் பண்ண வேண்டியதும் இதுதாங்க. ஸோ நாளைய இந்த சனிக்கிழமை கிரகங்களுடைய அமைப்போட அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை நாள் நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாளை நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை ஒரு நாள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நாளை நாள் ஆரோக்கிய ரீதியாக என்ன பிரச்சனை ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது வாகனங்களில் செல்லும்போது ஆபத்து ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வேலையில் செய்யும்போது கூட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கிய ரீதியாக நாளை நாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முடிஞ்சால் நாளை நாள் ரொம்ப வெயிட்டான விஷயங்கள் எதையும் செய்ய வேண்டாம். ரொம்ப காமாக இருக்கிற மாதிரி உங்கள் உடலை பார்த்துக்குங்க. அதே போல் உணவு வந்து எதுவுமே நாளை நாள் புதுசாக ட்ரை பண்ணாதீங்க. அதெல்லாம் ட்ரை பண்ணி ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. அதனால் உணவு விஷயத்துலையும் நாளை நாள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாளை நாள் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளணும். அப்படி பார்த்து கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு நாளை நாள் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. ஸோ சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆரோக்கியத்தில் நாளை ஒரு நாள் ரொம்ப விழிப்புணர்வோடு இருந்துக்குங்க. அப்புறம் நாளை நாள் குடும்ப உறுப்பினர்களால் அலைச்சல் உண்டாகும். ஸோ நாளை நாள் குடும்ப உறுப்பினர்களோடு வெளியிடங்களுக்கு போகிறத முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளை நாள் நீங்கள் போகிறதுனால ஒரு பலனும் கிடையாது. குடும்ப உறுப்பினர்களால் அலைச்சல் தான் உண்டாகும். ஸோ அதனால் நாளை நாள் வெளியில் போகிற பிளானு குடும்ப உறுப்பினர்கள் நம்பி எதையும் நாளை நாள் பண்ண வேண்டாம். அதை நாளை நாள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சில அனுபவங்கள் மூலம் நாளை நாள் உங்களுக்கு புதிய கண்ணோட்டம் பிறக்கும். அது நல்லது தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அது மாதிரி இருக்கிறது நாளை நாள் நல்லது. அப்புறம் அரசு சார்ந்த காரியங்கள் கூட நாளை நாள் எதையும் செய்ய வேண்டாம். நாளை நாள் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் எதுவும் செய்ய வேண்டாம், உங்களுக்கே அரசு சார்ந்த காரியங்களும் செய்ய வேண்டாம். ரெண்டிலுமே நாளை நாள் அனுபவங்கள் கிடைக்காது, அலைச்சல் மட்டும்தான் ஏற்படும். அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரத்தில் புதுமையான சூழல் உருவாகும். அந்த சூழல் உருவாகிறதுக்கேற்ப வியாபாரத்தில் நாளை நாள் மாற்றங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்புறம் நாளை நாள் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு விஷயங்களில் ரொம்ப கவனம் செலுத்தணும். நேர நேரத்துக்கு உணவுகள் எடுத்துக்கணும். நேர தவறி உணவுகள் உண்பதை தவிர்த்துக்கணும். நாளை நாள் எதிலும் சற்று பொறுமையாக இருங்க. பொறுமையை கடைபிடித்தீங்கன்னா மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ குழப்பங்கள் கூட விலக சான்ஸ் இருக்குது. அதனால் எதிலும் நாளை நாள் பொறுமையோடு இருக்க பாருங்கள். ஸோ நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளநீலம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. அதே போல் உங்களுக்கான மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுமை வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்படி தனுசு ராசிக்காரங்க நட்சத்திர வாரியாவோ நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கு எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப தனுசு ராசிக்காரங்க நாளை சனிக்கிழமை நடந்து பலனடைங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்துக்குங்க. இப்போ தனுசு ராசி தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு சொல்ல போகிறேன். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. செயல்களில் இருந்தும் அந்த தன்மை விலகும். உடன் இருப்பவர்களுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். ஆன்மீக பணிகளில் பொறுப்பு மேம்படும். வேலையாட்களுடைய ஆதரவு அதிகரிக்கும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. வழக்கு செயல்களில் பொறுமையோடு செயல்படணும். நாளை ஒரு நாள் களிப்பு நிறைந்த நாளாக உங்கள் ராசிக்கு இருக்குங்க. அடுத்ததாக ரிஷபராசி. செயல்களுடைய தன்மை அறிந்து செயல்படணும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். எதிலும் விழிப்புணர்வோடு செயல்படுறது நல்லது. உத்தியோகத்தில் சில நெருக்கடிகள் தோன்றி மறையும். நினைத்ததை ஒன்றாக நடப்பது வேறாக நடப்பது மாதிரி நாளை நாள் இருக்கும். சகோதரர்கள் வெளியில விட்டு கொடுத்து செயல்படணும். சிந்தித்து செயல்பட வேண்டிய எச்சரிக்கையான நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி.
நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். செய்யக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்த குழப்பங்கள் அகலும். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். ஜெயம் நிறைந்த ஒரு நாள் என்று உங்கள் ராசிக்கு சொல்லலாம். அடுத்ததாக கடகராசி. மனதளவில் சில முடிவுகள் எடுக்கணும். தேக நலனில் கவனமாக இருக்கணும். குழந்தைகளோடு மனவிட்டு பேசுனீங்கன்னா மகிழ முடியும். வியாபார போச்சுக்களை வெற்றி கொள்வீங்க. சிறு சிறு வதந்திகளை பொருட்படுத்தாமல் செயல்படணும். சலனமான சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். நாளை நாள் கனிவு வேண்டிய ஒரு நாள். ஸோ நாளை நாள் கனிவாக இருங்க. அடுத்ததாக சிம்மராசி. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். வருவாயில் இருந்த நெருக்கடிகள் குறையும். சிந்தனைகளில் குழப்பம் ஏற்படும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாறுபட்ட சூழல்கள் உண்டாகும். விளையாட்டு விஷயங்களில் பொறுமை வேண்டும். நாளை ஒரு நாள் பாசம் இருந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. திட்டமிட்ட காரியங்களில் மாற்றம் ஏற்படும். மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுப்பு மேம்படும். வெளியூர் பயணங்கள் அலைச்சல் உண்டாகும். பகைகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. நினைத்த பணிகளை எதிர்பார்த்த விதத்தில் முடியும். தந்தை வழியில் ஆதரவு மேம்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்த வேறுபாடுகள் மறையும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உறவுகளோடு சுமூகமான சூழல் அமையும். நண்பர்களோட எதிர்பார்த்த சில உதவி சாதகமாகும். தடைப்பட்டு வந்த வரவுகள் கிடைக்கும். நாளை நாள் பரிசுகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் அமையும். தோற்றப்பொழிவில் மாற்றம் ஏற்படும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகளால் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். அரசு பணிகளில் இருந்த தாமதம் மறையும். உத்தியோக பணிகளில் துரிதம் ஏற்படும். நாளை நாள் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. நினைத்த சின்ன பணிகள் முடிவதில் அலைச்சல்கள் உண்டாகும். சஞ்சலமான சிந்தனைகளால் செயல்பாடுகள் ஆர்வமின்மை ஏற்படும். சகோதரர்கள் வகையில் அனுசரித்து நடந்து கொள்ளும். வேலையாட்களை தட்டி கொடுத்து செயல்படுவது நல்லது. வித்தியாசமான கற்பனைகள் மூலம் குழப்பம் அதிகரிக்கும். மேன்மை நிறைந்த ஒரு நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. மனதில் நினைத்த காரியங்கள் கைகூடும். மூத்த உடன்பிறப்புகள் ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க. பழைய நண்பர்கள் சந்திப்பால் மாற்றம் ஏற்படும். சேமிப்பு குறித்து சில முடிவுகள் எடுக்கணும். வியாபாரத்தை பெருக்குவதற்கான ஆலோசனை கிடைக்கும். புதிய பொறுப்புகள் மூலம் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். நிம்மதி நிறைந்த நாளுங்க. அடுத்ததான் மீனராசி. மற்றவருடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். உறவினர்களுடைய சந்திப்பால் நாளை நாள் ஒரு விதமாக மாற்றம் ஏற்படும். இடமாற்றம் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். புதுவிதமான செயல் திட்டங்கள் உருவாக்குவீங்க. பணிகளில் சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. அனுபவம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க.
இந்த பலன்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.